முன்னாடி வந்து சாமி கும்பிடு.
நல்லா உட்காந்து ஃப்ரீயா இருக்கா? கொஞ்ச நேரம் உட்காருனா ஃப்ரீயா உட்காந்து வாங்க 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 வாங்க.
ஒரு கிழங்கு, மஞ்சள் கிழங்கு இருந்தா கொடுங்க.
இந்த கயிறு அந்த ஆ,
ஆமா, எடுத்துட்டு வந்து மஞ்சள் கயிறு கிழங்கு கட்டணும். ஆ, போட்டு வாங்க.
ரொம்ப வெயிட்டாக இருக்குமா?
கழுத்து இருக்கக்கூடாது பிள்ளைங்க.
ஆ.
இந்த இந்த பொண்ணு
அதான், அதுதான் நவராது. நம்மளதெல்லாம் அப்படிதான் இருக்குது. ஆனால் நவரே நவராது.
ஏன்னா இழுத்தாச்சுல்ல, நகராது.
நவராது.
இந்த சைடான்னு பார்த்து போடுங்க.
பார்த்து.
அக்கா நீங்க வாங்க, இப்படி வந்து போடுங்க, வாங்க.
அம்மா வாமா, வாங்க வாங்க,
வாங்க, நீங்க வாங்க, வாங்க.
வாங்க, மாலை போடலாம் போட்டுங்க. இந்த சைடு தான் வரணும்.
அது இந்த பக்கம் ஒரு பாத்துக்குங்க ஃபேஸ் அது.
ஆ, பார்த்துட்டேன்.
ஆ, அதுதான் பார்த்து தான்.
அதுதான் கையில் அப்படி வச்சுக்குங்க.
ஆ, அதுதான் அதுதான்
ஆ ஆ அப்படி வச்சுக்கணும். அப்படி வச்சாதான் அது கோக்குறவங்களுக்கு கரெக்டாக வரும்.
ஏன்னா கரெக்டாக வரணும்.
ஆ, உட்காந்துட்டு உட்காருங்க உட்காந்து போடுங்க, உட்காருங்க
உட்காருங்க.
உட்காருங்க, உட்காந்து போகுமா?
உட்காருங்க உட்காருங்க. அண்ணி, நீங்க வாங்க.
நாடகோட வரணும்.
ஆச்சு.
ஆ, நான் ஆமாம், நாடகோட வரணும்.
நல்லா அப்படி சுருட்டிங்க, நம்ம கையோட முனையிலே சுருட்டிக்கிங்க.
அது அப்படியே முறுக்கி முறுக்கி இது பண்ணுது.
ஆ, வந்துச்சு.
ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம். கட் பண்ண வேணாம்.
அது ஒரு நூல் பிரிஞ்சாலுமே இப்போ இதுதான்.
அதுக்கு தான் ரொம்ப நிற்கக்கூடாது. ஆ, எல்லாமே பிரிஞ்சிடும். வேணாம் வேணாக்கா, இருங்க இருங்க. தண்ணி பட்டுதை பண்ணுறாங்களே, அது மாதிரி பண்ணால் வந்துடும், குட்டி ஆகிடும்.
அது அப்படியே நீங்கள் இழுக்கணும்.
சித்தி நீங்களாம் இப்படி வாங்க, இந்த பக்கம் வந்து போடுறோம்.
வருதா?
அதான் அந்த அக்கா ரொம்ப நேரம் ஏங்க கண்ணாடி போட்டுக்கிறீங்க?
Okay okay.
ஆ வந்துச்சு.
தெரியுதுங்களா?
நான் நாலு மட்டும் கோத்துறேன், நீங்கள் இதை கோருங்க.
தெரியுது, வரமாட்டேங்குது.
இந்த நாண கூட கோத்துருவா.
ஆ கோருங்க.
இருங்க வரேன், இருங்க முதல்ல இருங்க, அது ஆடு கரெக்டானு பார்ப்போம்.
கோருங்க. அது கோத்தீங்களா?
நீங்கள் கோத்துட்டு அப்புறம் போடுங்க.
அது வரட்டும். நானே
ஆ நானும் குழப்பத்துக்கு அவங்க விட்டவங்க.
இங்கே வந்து ஆஹா கண்ணாடி மறந்துட்டு வந்துட்டோமே.
இல்ல போலம்மா, இல்லம்மா,
அதை மட்டும் பார்த்துக்கலாம்.
வேற எங்கேயும்
நைஸா தெரியுமா? நைஸா தெரியுது.
கண்டிப்பாக பார்த்துக்கலாம்.
தண்ணி கொஞ்சம் தொட்டு இந்த ஒரு தண்ணி தொட்டு.
டெஸ்ட் பண்ணாது.
லென்த் வச்சு பாரு ஃபர்ஸ்ட்.
ஆமா, அளவு
கழுத்துல அளவு வச்சு பார்த்துட்டு அப்புறம் பின்னிக்கலாம். அப்படியே சும்மா வச்சு பாரு, கழுத்துல முனையில இருந்து வச்சு பாரு.
ஆ அப்படி வைங்க, ஒரு பக்கம் வச்சு பார்த்தா தெரியும்.
கரெக்டா இருக்குதா பாரு. கொஞ்சம் இறங்கி சூடு.
கரெக்ட் தான் சித்தி, நீங்க
இல்ல, மேல மேல தூக்கு, மேல தூக்கு.
இல்லை இல்லை, போதும் போதும், கரெக்டாக இருக்கு.
போதும் போதும் போதுமா.
அப்படியே போகலாம், அப்படியே போகலாம்.
அப்படியே முடிச்சு
ஆ அந்த இது தெரியணும்.
அப்படியே அந்த பக்கம் பின்னு, அந்த பக்கம் பின்னு, அந்த பக்கம் பின்னு.
இல்ல, இது தெரியாது. உள்ள இறங்கி கொஞ்சம் விட்டு இது பண்ணுங்க. ஆ
உனக்கு அதெல்லாம் நீ தான் வானான்னு சொல்லிட்டியா? எதுவுமே வேணாம். அப்புறம் எப்படி அனுப்பிச்சான்? உனக்கு எனக்கு பத்து அனுப்புறான் எனக்கு. உனக்கே அனுப்பிச்சான். நீ வேணாம் தானே சொல்ற, நீ ஏன்
அதான் அதான் பின்.
எதுவுமே வேணான்ட்டு வேணான்ட்டு
நீங்க இந்த சைடு பண்ணுங்க சித்தி, அந்த பக்கம் வாட்டம் வரும். இந்த சைடு வாட்டம் வருதா?
எனக்கு வந்து என்னன்னு தெரியலையே.
ஆ
நீ தான் வேணான்ட்டியே, நான் வேணான்னு சொல்லிட்டேன். நீ ஏன் வாங்கின? நீ தான் கோவம் வேணான்ட்டு என் மாதிரி வேணான்ட்டியே. அவங்க அவங்க தான் கேட்டாங்க, கேபிக்கு வேணாம்னா வேணான்னு சொல்லிட்டாரு.
ஒரே பக்கம்
இங்க முடிச்சு போட்டுட்டு இங்க இருந்து பின்னி வராங்க அவங்க.
முடிச்ச போட்டு இது வரைக்கும் பின்னிக்கலாம். முடிச்சா போட்டு இது வரைக்கும் பின்னிக்கலாம்.
நீங்க அந்த
இருமா, நலங்கு வச்சுட்டு
இல்லை இல்லை,
மஞ்சள் வச்சு விடுப்பா.
ஒரே நிமிஷம், ஒரே ஒரே நிமிஷம், ஒரு நிமிஷம் இருங்க, வரேன். ஒரே நிமிஷம் இருங்க, வரேன். இல்லை, திறந்தா இருக்கு. செல்வகுமார் கூட்டு போயிடுங்க. சாவி அங்கே கீழே இருக்க, பூஜை அடையில இருக்க பாருங்க. இருமா, பூஜை அடை இருந்தா வச்சு பாருங்க. செல்வா ஃபோன் பண்ணுங்க. நான் வந்து லாஸ்ட்டாக போனோம்.
போட்டோ எடுங்க, வீடியோ வேண்டாம். போட்டோ எடுங்க.
அவுக்குறாங்க போடும்போது.
உட்கார முடியாது.
உக்காருங்களா?
ஆ, அதோ இருக்கு சிஸ்டர்.
ஹலோ.
இங்க வீடியோ எடுத்துட்டு சொல்றியா? வெயிட் பண்ணுங்க. இங்க இங்க பாருங்க, கேமரா பாருங்க.
வாங்க.
கேமரா பாருங்க.
இது மட்டும் அனுப்புங்க எனக்கு சிங்கிள். ஏன்னா எப்போனா குட் மார்னிங் போடலாம். உங்க வீடு நாங்க எங்களுது எடுத்தீங்களா படம்?
ஆமாம், நலங்கு வைக்கும்போது எடுக்க மறந்துட்டேன். நான் எப்படி வந்துட்டேன்.
எடுத்து நீங்கள் எங்களை ஸ்டேட்டஸில் போடுவீங்கல்ல?
இதோ இப்போ எடுத்துட்டேனே. இதோ இப்போ போடுறேன் பாரு எப்படி.
கலக்குங்க.